Welcome to Guruvinayaka channel. இன்றைக்கி நம்ம டென்த்து சோஷியலில் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்டிகிள்ஸ் பார்க்கலாம். என் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே சமயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள். நம்முடைய அரசியல் அமைப்பில், நம்முடைய கா அரசியல் அமைப்புனா கான்ஸ்டிடியூஷனில் from article twelve to thirty five இந்த இந்த அரசியல் அமைப்பில் ஆர்டிக்கிள் டுவெல் டு தேர்ட்டி ஃபைவ்ல நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. இது எந்த பார்த்திங்கன்னா இது எதுலேருந்து நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்தோம்னா யூஎஸ்ஏலேருந்து. We derived inspiration from the Constitution of U S A. இப்போ பார்த்தீங்கன்னா we have six fundamental rights. இதுதான் நம்ம இந்தியாவினுடைய மேக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்கிறோம். These fundamental rights எல்லாம் யாருக்கு மட்டும் அவைலபிள் அப்படின்னா ஒன்லி இந்தியன் சிட்டிசன்ஸ். ஓகேவா? ஆர்டிகிள்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. Twelve to thirty five prescribes the fundamental rights in our Indian Constitution. இப்போ நம்ம என்னென்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். First one, right to equality. அதில் ஆர்டிக்கிள் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறது ஆர்டிக்கிள் ஃபோர்டீன். ஆர்டிக்கிள் ஃபிஃப்டீன் என்ன சொல்லுது? Prohibition of discrimination on grounds of religion, race, caste, six sex or place of birth. ஒரு மனிதன் பிறந்த இடத்த வச்சோ, அவனோட ஜாதியை வச்சோ, அவனுடைய நிறத்தை வச்சோ, அவனோட இதை வச்சு அவனை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தடை தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறது ஆர்டிக்கிள் ஃபிஃப்டீன். ஆர்டிக்கிள் சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் பொது பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்டில் எல்லாருக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். Equal equality of opportunity in matters of public employment. Article seventeen பார்த்தீங்கன்னா அன்டச்சபிலிட்டி, தீண்டாமையை தடுக்கணும். ஆர்டிக்கிள் எயிட்டீன் வந்து abolition of titles except military and academic. மிலிட்டரியிலையும் அகடமிக்கில் titles கொடுக்கலாம், விருதுகள் கொடுக்கலாம். மற்ற இதில் மனிதர்களுக்கு இது பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் ஃபோர்டீன்லேருந்து எயிட்டீன் வரையிலும் ரைட் டு ஈக்குவாலிட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் டு ஃப்ரீடம். அது எதுலேருந்துன்னா நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ வரையிலும் article right to freedom. Article nineteen என்ன சொன்னது? Freedom of speech, Expression, assembly, association, movement, residence and prof profession. நம்முடைய பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கூட்டணி அமைக்கிறது, நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எங்கே இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணால் நம்மளால் இருக்க முடியும், என்ன ப்ரொஃபஷன் என்ன வேலை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற உரிமையை கொடுக்கறது Article nineteen. Protection of respect of conviction in for offences. Article twenty என்ன சொல்லுது? மற்றவர்களுடைய துன்பத்திலிருந்து, கன்விக்ஷன் ஆஃப் அஃபென்ஸ், தீமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது Article twenty. Article twenty one பார்த்திங்கன்னா protection of life and personal liberty, நம்முடைய தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்கிறது தான் Article twenty one. Twenty one A வந்து right to right to elementary education, அடிப்படை கல்வி கண்டிப்பாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது Article twenty one A. Protection against arrest and detention in certain cases. மனிதர்களை நினச்ச உடனே யாரும் உடனே அரெஸ்ட் பண்ண முடியாது, அதை புற அதை வந்து பாதுகாக்கிறது தான் இந்த Article twenty two. Article right against exploitation, அதில் பார்த்தீங்கன்னா twenty three and twenty four article இருக்குது. ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி த்ரீ என்ன சொல்லுதுன்னா prohibition of traffic in human beings and forced labour, ஒருத்தரை வற்புறுத்தி வேலை செய்ய வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி ஃபோர் வந்து prohibition of employment of children in factories, பதினெட்டு வயதுக்கு குறைந்த குழந்தைகள் கண்டிப்பாக வேலை கொடுக்கக்கூடாது, சைல்டு லேபர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்கிறது தான் Article twenty four. Right to religion, அது ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரையில் இருக்குது. ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது? Freedom of conscience and free profession, practice and propagation of religion. நம்ம வந்து சுய நினைவோ எந்த மதத்தை வேணால் எந்த வேலையும் செய்யலாம், நம்ம எந்த ம மதத்தை பற்றி வேணாலும் மக்களுக்கு எடுத்து சொல்லலாம், propagation of religion. Article twenty six பார்த்தீங்கன்னா freedom to manage religious affairs, மத சார்பான விழாக்கள் நடத்தலாம். Freedom from payment of taxes for promotion of any religion. இந்த மாதிரி மத விழாக்கள் இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, ஒரு மதத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு free from payment of taxes. Article twenty eight பார்த்தீங்கன்னா freedom from attending religious instruction or worship in certain educational institution. ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் மத சார்பாக அவங்க அங்கே வர்ஷிப் பண்ணுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. அந்த அதுதான் ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி எயிட். இது ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரையில் இருக்கக்கூடியது ரைட் டு ரிலீஜியன். நெக்ஸ்ட் வந்து கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷ்னல் ரைட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா Article twenty nine thirty. Article twenty nine என்ன சொல்லுது? Protection of language, script and culture of minorities.
நம்முடைய மொழியை கா பாதுகாக்கிறது, எழுத்துக்களை. அடுத்தது மைனாரிட்டி சிறுபான்மையினருடைய நாகரீகம், அவங்களுடைய பண்பாடை கா பாதுகாக்கணும். Right of minorities to establish and administer educational institution. Article முப்பது என்ன உரிமை கொடுக்குது அப்படின்னா, சிறுபான்மையினர் அவர்கள் தானாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கிறதுக்கு உரிமை கொடுக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ். அது Article thirty two it allows individuals to seek redress for the violation of their fundamental rights. யாராவது நம்முடைய அடிப்படை உரிமைகளை தடுத்தா அதை நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, கான்ஸ்டிடியூஷன் அரசியல் இதில் அதுக்கான ரெமடிஸ் இருக்குது. நம்ம எதிர்த்து போராடலாம். நம்முடைய அடிப்படை உரிமைக்காக எதிர்த்து போராடக்கூடிய உரிமையை வந்து இந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூ கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா right to property Article thirty one இருந்தது. It was deleted. அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து டெலீட் பண்ணிவிட்டு forty fourth amendment act, amendment ஆக்ட்னா மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஆக்ட் நைன்டீன் செவன்டி எயிட்டில் it made a legal right under Article three hundred A in Part twelve of the Constitution.
So இன்றைக்கி நம்ம பார்த்தது ஆர்டிகிள்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றின articles. Follow my channel, like my channel and subscribe my channel, comment my channel. Okay, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.